மதுரையில் நடந்த விசிக ஆர்ப்பாட்டத்தில் பகிரங்கமாக பாரத பிரதமருக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் பேசியதாக புகாருக்குள்ளாகி இருக்கும் விசிக பிரமுகர் சிறுத்தை கனி இவர்தான்.
அந்த மனுஷனுக்கு ஏதாவது ஒண்ணுண்டா தமிழ்நாடே இயங்காது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா, நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும்.
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனுக்கு ஏதாவது என்றால் தமிழ்நாடே இயங்காது என்றும் பிரதமர் மோடியின் காரை மறிக்க வேண்டும் என்றும் கூறிய கனி, மக்கள் சுதந்திரமாக தீபாவளியை கொண்டாட வேண்டும் என்றால் எங்கள் தலைவர் சுதந்திரமாக இருக்க வேண்டும், இல்லையென்றால் ஒரு பய வண்டி கட்டி வெளியே எங்கும் போக முடியாது என்றார் சிறுத்தை கனி.
ஏ அண்ணாமலை, இங்க மதுரையில் உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது. எங்க தலைவரை எதிர்த்துட்டு, விடுதலை சிறுத்தையை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது. அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க. ஓ வண்டி எங்கேயாவது போனா நாங்க மறிக்க உடனே எங்க சிறுத்தை இல்லாத ஊரே இல்ல, எங்க சிறுத்தை இல்லாத பகுதியே இல்ல, நீ எங்கேயுமே நுழைய முடியாது. இனிமேலு மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும். மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும். அப்பதான் அவனோட அருமை தெரியும். அவன் சொல்றான் ஈஸியா சொல்றான், உங்க தலைவருக்கு எதுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு? டேய் முட்டா பள்ளுகளா, இந்த மக்களை பாதுகாக்கணும். நீங்க எவ்வளவு சுதந்திரமா இந்த தீபாவளியை கொண்டாடணும்னு சொன்னா எங்கள் தலைவர் சுதந்திரமாக இருக்கணும். அப்பதான் நீ பூரா வந்து தீபாவளி கொண்டாட முடியும். இல்லைன்னா ஒட்டு மொத்தமா ஒரு வய எங்கேயுமே நீ எங்கேயும் வண்டி கட்டி வாசல்ல எங்கேயுமே போக முடியாது என்பதை சொல்லி.
தீபாவளி நேரத்தில் பொதுமக்களை அச்சுறுத்தும் நோக்கிலும் பாரத பிரதமருக்கும் அண்ணாமலைக்கும் பகிரங்க மிரட்டல் விடுத்த விசிக பிரமுகர் சிறுத்தை கனி மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாஜக வழக்கறிஞர் நிரஞ்சன் குமார் தலைமையில் மதுரை காவல் ஆணையரகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
நமது பாரத பிரதமர் திரு மோடி அவர்களையும் நமது முன்னாள் பாரதிய ஜனதா மாநில தலைவர் திரு அண்ணாமலை I P S அவர்களையும் இழிவுபடுத்தும் வண்ணம், மிரட்டல் விடுக்கும் வண்ணம் திருமாவளவன் கட்சியை சார்ந்த மதுரை சிறுத்தை கனி என்பவர் தனது முகநூல் பக்கத்தில் தான் ஒரு பொது நிகழ்ச்சியில் மிரட்டும் தோணியில் பேசியிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவிடப்பட்டு வருகின்றது. இதை கண்டிக்கும் விதமாக இன்று மதுரை மாநகர் மாவட்ட பாஜகவின் மாவட்ட தலைவர் திரு குரு ரமேஷ் அவர்களின் சார்பாக இன்று காவல் ஆணையர் முன்பு புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இப்புகாரினை தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று ஆணையர் உறுதியளித்துள்ளார்.
பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜ்குமார். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.